அனைவருக்கும் ஷேக்ஸ்பியர் நாடகக்குழு சார்பாக இனிய மதிய வணக்கம். நாம் இன்று திவ்யா என்ற ஒரு பூ விற்கும் எளிய மகள் தனது ஆர்வத்தினாலும் விடாமுயற்சியினாலும் ஆங்கிலத்தை கற்று அதில் பேச பயிற்சி பெற்று ஆங்கில மொழியில் புலமையடைந்தார். அவளது கதையை ஒரு சிறு நாடகத்தின் மூலம் நாம் கண்டு ரசிப்போம். கதாபாத்திரங்கள்: திவ்யா, பேரின்பன், பூக்காரி பிரசன்யா, அவரது தோழி சித்ரபிரபாவதி, திவ்யாவின் சித்தப்பா லோகேஷ். ஆங்கில கருத்தரங்கத்தின் நடுவர்கள் ராகினி, ரம்யா.
என்னம்மா திவ்யா, பூ கூட எடுத்து பூ மார்க்கெட்டு போ, நேரமாயிட்டே இருக்கலாம்.
எப்பா இருப்பா, கிளம்பிட்டு தானே இருக்கேன். திங்க வேண்டாமா? இரு போகிறேன், தின்னுட்டு போகிறேன்.
எப்ப திவ்யா, எப்ப திவ்யா, மார்க்கெட்டுக்கு போகாண்டாமா, நேரமாச்சு புள்ள, சீக்கிரமா வா.
இதேதாம்மா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நேரமாயிட்டுன்னு மினுக்கிட்டு இருக்கா.
எப்பா உன் வாயை மூடு, எனக்கு சோறு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். நான் இப்போவே கிளம்பி மார்க்கெட்டுக்கு போகிறேன்.
ஏய் கோவப்படாத தாய், சாப்பிட்டு வாமா, சாப்பாடு தான் முக்கியம்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ கிளம்பு, நானும் வரேன்.
சாப்பிட்டுட்டு போமா, வயிற்ற காய போட்டு போகாத.
எனக்கு ஒன்றும் வேண்டாம். சரி பாய் பாய், டாட்டா.
பூ வேணுமா? பூ, மல்லிப்பூ, பிச்சுப்பூ, சாமந்தியா சாமந்தி. எப்ப திவ்யா, பூவை கூவி விற்கலையோ?
ஆமாம், நானே காலையிலேருந்து டென்ஷனாக இருக்கேன், நீ பாட்டுக்கு இரு, விற்றா விற்கட்டும்.
ஏம்மா, ஏ பூக்காரி, are the fresh flowers?
என்ன சார் பேசுறீங்க? தமிழ்ல பேசுங்க.
Oh shit, sorry sorry.
என்ன சார் சாரி புரியும்? நான் சாரி புரியல வைக்கல, பூ தான் விற்கிறேன்.
Oh naughty girl.
Sir தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசாதீங்க, நாங்கள் பூக்காரங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை தமிழில் கேளுங்க, தரேன்.
சார் எங்கள்
ஏம்மா, என்ன ஒன்றும் தப்பாக நினைக்காத. நான் வந்து இங்கிலீஷ் பேசி பேசி எனக்கு பழகிட்டு, அதனால எனக்கு இங்கிலீஷ் தான் பேச வருது. என்ன மன்னிச்சு, நான் வந்துட்டு தமிழ்லேயே பேசுதேன்.
சார் எங்களுக்கும் இங்கிலீஷில் பேச தான் ஆசை தான். ஆனால் எங்களுக்கு யார் இங்கிலீஷில் சொல்லி தருவா?
ஏம்மா, உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் அதுக்கு முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் போதும், யாருனாலும் இங்கிலீஷ் படிக்கலாமா?
சார் அப்படின்னா என்னைய மாதிரி ஒரு பூக்காரர் இங்கிலீஷ் பேச முடியுமா?
நிச்சயம் முடியும்.
சார் எப்போ திவ்யா உன் பொழப்பு பாரு, நம்மளுக்கு பூ விற்றா தான் சோறு, அவர் கிடக்குறாரு.
ஏம்மா, உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் என்கிட்ட வந்து இங்கிலீஷு இந்த அட்ரஸ் வந்து கற்றுக்கிடுங்க.
சரி சார், நாளை சந்திப்போம்.
அட சாமி, பயிற்சி வேண்டாம் முயற்சி வேண்டாம், எனக்கு சோறு தான் முக்கியம், நான் ஆளை விடுங்க.
எப்பா இந்த இன்னைக்குள்ள கலெக்ஷன் எப்படி? நாளைலேருந்து நான் பூ விற்கிற வேலைக்கு போக மாட்டேன்.
அப்போ எந்த வேலைக்குமா போகிற? கலெக்டர் வேலைக்கா போகிற?
எப்பா நீ தான் என்னை படிக்க வைக்கல, நானாக இப்போ போய் இங்கிலீஷ் கற்றுக்கிட போகிறேன்.
சரிம்மா, இங்கிலீஷ் படித்து லண்டனில் போய் பூ விற்க வேலைக்கு போ.
அட அண்ணே, நம்ம தான் படிக்கல, நம்ம பிள்ளைகளாவது இங்கிலீஷ் படித்தா நம்மளுக்கு பெருமை தானே.
பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கும்போது நல்லா படிச்சிருந்தா எதுக்கு நான் பூ விற்க வேலைக்கு அனுப்பி வைப்பேன்? ஆ இப்போ வந்து நான் இங்கிலீஷ் படிக்கணும்னா அந்த மரமண்டையில் என்னது ஏறும்?
இங்கிலீஷ் படிக்க வயசு தேவையில்ல, முயற்சியும் ஆர்வமும் இருந்தால் போதும், யாருனாலும் இங்கிலீஷ் படிக்கலாம்.
அட சித்தப்பு, உங்களுக்கு இருக்கிற அக்கறை கூட என்னை பெத்தவருக்கு இல்லை.
சரி ராசாத்தி, நல்லா படிச்சு தென்காசி மாவட்டத்துக்கு கலெக்டரா வா.
எப்பா, நீ ஓவராக எனக்கு கிண்டல் அடிக்காத. நான் கண்டிப்பாக இங்கிலீஷ் பேசி எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி வருவேன்.
சரிம்மா, நீ போய் இங்கிலீஷ் படி, சித்தப்பா உனக்கு ஃபீஸ் கட்டுறேன்.
ரொம்ப நன்றி சித்தப்பா. ஆனால் அந்த சார் இங்கிலீஷ் பேச வைக்க ஃபீஸ் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆர்வம் இருந்தால் மட்டும் போதுமா. நாளை நாளையிலேருந்து காலையில் அவர் ஆஃபீஸ் போய் நான் இங்கிலீஷ் பேச போகிறேன்.
Sir, good morning sir. What is your plan today?
Chitra, today I plan she come today I learn spoken English.
What is you doing sir?
She is a flower selling girl.
Sir, உள்ளே வரலாமா?
Oh Divya, welcome. I am waiting for you.
ஓ, நீ தான் அந்த திவ்யாங்கிற பூ விற்கிற பொண்ணா? உனக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும் ரொம்ப ஆர்வம் இருக்கோ?
ஆமாம் மேடம், நான் எங்கள் அப்பா கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன். நான் எப்படியாட்டும் இங்கிலீஷ் பேசியே தீரணும்.
ஏம்மா, இங்கிலீஷ் பேசுறதுல நம்மளுக்கு இருக்க ஒரே தடை வந்து தயக்கம் மட்டும். அதை மட்டும் நீ போய்கிட்டா நீ எப்படினாலும் இங்கிலீஷ் பேசலாம்.
முறையான பயிற்சியும் முயற்சியும் எல்லாத்துக்கும் மேலே முதல்ல தப்பு தப்பானாலும் இங்கிலீஷில் பேசணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் தானாக வந்துடும்.
சரி madam.
Six month later.
We welcome you for English conference. We invite you all to a listen English speech. This is a spoken English center. Here is the girl who learned English after her school days. She and now she is able to speak English fluently.
Let us listen to a flower girl English.
Good evening to all. I am Divya. I am a poor flower selling girl. I wanted to speak in English, so I try. So I tried my best and with my full effort I practiced to speak in English. You all try and try. Don't feel shy. Speak what you know. Thank you.
ஏன் அத்தாடி, நம்ம திவ்யாவை தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசுகிறா. எனக்கும் இங்கிலீஷில் பேசணும்னு ஆசையாக இருக்குது. நானும் இன்னும் இங்கிலீஷில் பேச முயற்சி பண்ணேன். உன்னையும் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி எனக்கு பெருமையாக இருக்குது.
என் மகன் இங்கிலீஷ் படிச்சிட்டா, முயற்சி திருவினையாக்கும்.
உனக்குள்ள இருந்த ஆர்வத்தை நான் மதிக்கவே இல்லை. முயற்சி பண்ணால் எல்லாராலையும் வெற்றி பெற முடியும்னு நான் உன்னை பார்த்தா கற்றுக்கிட்டேன். I proud of my student Divya.
முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் யாராலும் சாதிக்க முடியும்.
முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் யாராலும்
நன்றி.